வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. பிப்ரவரி 9. தலைப்பு: இருதய மலர்களுக்கு. உலகில் விஞ்ஞான வளர்ச்சிக்கேற்ப மெய்ஞான வளர்ச்சி இல்லாத காரணத்தால் மக்கள் வாழ்வில் துன்பங்களும் சிக்கல்களும் குழப்பங்களும் பெருகியுள்ளன. எளிய முறை குண்டலினி யோக வாழ்க்கை நெறி மனித குலத்தை வழிநடத்த ஒப்புயர்வற்ற ஒளி விளக்காக திகழ்கிறது. அருட்பேராற்றலாகிய சுத்தவெளியும் அதிலிருந்து தோற்றமாகிய பேரியக்க மண்டலமாக பிரபஞ்சமாக விளங்குகிறது. இத்திருக்கூத்தில் தள்ளும் ஆற்றலும், அதாவது ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ், சுத்த வெளியின் கொல்லும் ஆற்றலும், அதாவது அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், ஒன்றிணைந்து இயங்கும் ஒரு விரிவான நெடிய தொடரியக்கம் தெய்வீக காந்தக்களமாக இப்பேரியக்க மண்டலம் விளங்குகிறது. இப்பேரியக்க மண்டலத்தில் தோன்றும் எப்பொருளும் தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு, அதாவது பேட்டர்ன், பிரிசிஷன் அண்ட் ரெகுலாரிட்டி என்னும் இயற்கை நியதியோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனிதன் அறிவின் நுட்பத்தாலும் செயல் ஒழுக்கம், திறமை இவற்றாலும் ஒவ்வொரு பொருளிலும் அமைந்துள்ள தெய்வீக ஒழுங்கமைப்பை உணர்ந்தும் மதித்தும் இனிமை காத்தும் முரண்படாத முறையில் தொடர்பு கொண்டு வாழ்ந்தால்தான் வாழ்வில் இன்பமும் நிறைவும் உண்டாகும். பிறவி பயனாகிய அறிவின் முழுமை பேரும் கிட்டும். இத்தகைய தெய்வ நெறி வாழ்வை அடைய மனிதனை பக்குவப்படுத்தி வழிநடத்த வல்ல உடல் உள்ள பயிற்சி முறையே எளிய முறை குண்டலினி யோகமாகும். இல்லறமும் துறவரமும் இணைந்த ஒரு பேரற வாழ்வை நல்கும் குண்டலினி யோகமெனும் மனவளக்கலை உங்களுக்கு எளிதில் கிடைத்திருக்கிறது. உங்கள் பெற்றோர் செய்த புண்ணியமும் நீங்கள் செய்த புண்ணியமும் ஆகும்.
இதன் மதிப்புணர்ந்து பயின்று பயன்பெற்று மனநிறைவோடு அமைதியோடு வாழுங்கள். உங்கள் மனதை வளப்படுத்த ஆக்கினை, துரியம், துரியாதீதம் எனும் தவமுறைகளும் செயல்களை ஒழுங்குபடுத்தி சிறப்பளிக்க ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அறநெறிகளும் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். உற்றார் உறவினர், ஊரார் உலகோர் அனைவரையும் வாழ்த்திக் கொண்டே இருங்கள். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா தொழில்களிலும் எல்லா இடங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் அமையட்டும் எனும் அருட்காப்பை வேண்டும் போதெல்லாம் நினைத்து கொள்ளுங்கள். மன தூய்மை, வினை தூய்மை இரண்டும் சித்தியாகும். வாழ்வு வளம், நிறைவு, அமைதி பெறும். இன்பம் விரிந்து கொண்டே இருக்கும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.